நாம் யோசிச்சு பார்க்கலாம், சுவனம் என்பது இப்படிலாம் இருக்குமோ அப்படிலாம் இருக்குமோ என்பதாக நாம் ஒரு மனக்கண் போட்டு சிந்தித்து பார்த்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா? சுவனத்திற்கு கீழால் ஆறுகள் ஓடுகின்றது. சுவனத்திலே இருக்கக்கூடிய அந்த கண்கொள்ளா காட்சி இருக்கின்றது. அந்த காட்சிகளை ஹதீஸின் வழியாக நாம் கேட்கும் சமயத்திலே நாம் ஒரு மனக்கண்ணை போட்டு சிந்தித்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்படியெல்லாம் சுவனம் இருக்குமோ அப்படின்னு நம்ம நினைச்சு கொண்டிருக்கின்றோம் அல்லவா? நீங்கள் நினைக்க முடியாது என்பதாகவே அல்லாஹ் கூறிவிட்டான். நீங்க என்னெல்லாம் நினைச்சு சுவனத்தை ஒரு ஒரு மனக்கோட்டை கட்டி வச்சிருப்பீங்களா இல்லையா? ஒரு மனக்கோட்டை போட்டு வச்சிருப்பீங்களா இல்லையா? அதற்கும் மேலானதுதான் சுவனம். அஅதத்து லிஇபாதிய ஸாலிஹீன், என்னுடைய நல்ல அடியார்களுக்காக வேண்டி அந்த சுவனத்தை நான் தயார் செய்து வைத்திருக்கின்றேன். எந்த கண்களும் பார்த்திடாத, எந்த காதும் கேட்டிடாத, மனதால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அது மிகவும் அழகானதாக இருக்கும் அந்த சுவனங்கள். நமக்காக அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கின்றான் அல்லவா? அந்த சுவனம் எப்படிப்பட்ட சுவனம் என்பதாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஹலக்கல்லாஹு அல் ஜன்னத லபினத மின் ஸஹபின். நம்ம வீடு கட்டுறோம், நம்ம ஒரு வீடை கட்டுறோம்னு வச்சுக்கலாம். அந்த வீடை எதை கொண்டு நம்ம அந்த வீடை கட்டுறோம்? செங்கலை கொண்டு கட்டுகின்றோம், அல்லது ஹாலோ பிளாக் அப்படின்னா வந்துருச்சு நிறைய. இதையெல்லாம் கொண்டு நாம் நம்மளுடைய வீட்டை அமைத்துக் கொள்கின்றோம் அல்லவா? அல்லாஹ் நமக்காக வேண்டி அந்த சுவனத்தை எப்படி அலங்கரித்து வைத்திருக்கின்றான் என்று சொன்னால், ஹலக்கல்லாஹு அல் ஜன்னத லபினத மின் தஹபின், தங்கத்தால உள்ள ஒரு செங்கலை கொண்டு அடுக்கடுக்காக கட்டி வைத்திருக்கின்றான். வ லபினத மின் ஃபில்லத்தின், வெள்ளியால் கொண்ட செங்கலை கொண்டு அல்லாஹ் அடுக்கடுக்காக கட்டி கொண்டு கட்டி வைத்திருக்கின்றான். வ மிலாத்துஹா அல் மிஸ்க், செங்கலை கொண்டு வீடை கட்டும் சமயத்துல அந்த இடையில இடைச்சருகலாக சிமெண்ட்டை பூசுவோமா இல்லையா? அதே போன்று மிஸ்கு என்று வாசனை திரவம் இருக்கின்றது அல்லவா? அந்த வாசனை திரவங்களை கொண்டு அந்த இடை பூசல்களை அல்லாஹ் அல்லாஹ் நிரப்பி வைத்திருக்கின்றான். முஃமின்களாக நாம் இருந்தும் கூட, கலிமாவை நாம் வாய் மனதால் மொழிந்தும் கூட, அல்லாஹுவை ஏற்றும் கூட, ரசூல்மார்களை ஏற்றும் கூட, எல்லா விஷயத்தையும் ஈமான் கொண்டதற்கு பின்பாகவும் இந்த உலக வாழ்க்கை மிகவும் கஷ்டமானதாக இருக்கிறதே என்பதான ஒரு கேள்வி அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது. அப்பொழுது அவர்கள் சொன்னார்களாம், வாழ்வினுடைய இன்பம் எது தெரியுமா? வாழ்வினுடைய இன்பம் எது தெரியுமா? நாளை அந்த சுவனத்தில் நுழையக்கூடிய முதல் எட்டில் இருக்கிறது என்பதாக சொன்னார்களாம். அப்படி என்று சொன்னால் இந்த உலக வாழ்வு என்பது ஒரு சிறைச்சாலை தான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா சிஜ்னுல் முஃமினீன் வல் ஜன்னத்துல் காஃபிரீன். இந்த உலகம் இருக்கின்றதே முஃமின்களுக்கு ஒரு சிறைச்சாலை, முஃமின் அல்லாதவர்களுக்கு இது ஒரு சுவனம் என்பதாக சொன்னார்கள். இந்த முஸ்லிமை கொண்டு எனக்கு எந்தவித முஸ்லிம் எந்தவித ஒரு கஷ்டமும் இல்லை, அவனுடைய நாவினால் எனக்கு எந்தவித கஷ்டமும் அல்ல, அவனுடைய கரத்தினால் எனக்கு எந்தவித கஷ்டமும் அல்ல. இப்படியாக ஒரு மனிதன் சொல்கின்றான் என்று சொன்னால் அவன்தான் உண்மையான முஃமின். அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.